தானியேல் சிங்கக்குழியில். இந்த கதை தானியேல் புத்தகத்தில் அதிகாரம் 6 வருகிறது. தானியேல் என்பவர் பெர்சியா சாம்ராஜ்யத்தின் ஒரு முக்கியமான அமைச்சர். அவர் திறமையானவர் மற்றும் தேவனிடம் மிகுந்த நம்பிக்கை உள்ளவர். இதனால் மன்னர் தாரியூஸ் அவரை மிகவும் நேசித்து தமது ராஜ்யத்தை ஆளும் 120 தலைவர்களுக்கு மேல் ஒருவராக நியமிக்க விரும்பினார். இதை கண்ட மற்ற அமைச்சர்களுக்கும் தலைவர்களுக்கும் பொறாமை ஏற்பட்டது. தானியேலிடம் குறை சொல்ல ஏதுமில்லாததால் அவரது மதத்தில் ஒரு குறையை தேட முடிவு செய்தனர். அவர்கள் மன்னனிடம் சென்று, மன்னர் அவர்களே, நீங்கள் ஒரு தடைச்சட்டம் இயற்றுங்கள். அது கையெழுத்திடப்பட்டு மேதிய பெர்சிய சட்டத்தின்படி மாற்ற முடியாததாக இருக்கட்டும். 30 நாள் வரை உம்மை தவிர வேறு தேவனையோ மனுஷனையோ யாரும் வேண்டிக் கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் சிங்கக்குழியில் போடப்படுவார் என்று இருக்கட்டும் என்று கேட்டனர். மன்னர் அந்த தடை சட்டத்தில் கையெழுத்திட்டார். தானியேல் இந்த சட்டத்தை அறிந்தும் தம் வழக்கம் போல் தினமும் 3 முறை தன் மாடியறையின் திறந்த சாளரத்தை எருசலேமை நோக்கி வைத்து தன் தேவனிடத்தில் ஜெபித்து வந்தார். அவரது பகைவர்கள் இதை பார்த்து விட்டனர். உடனே மன்னனிடம் வந்து, மன்னரே, தானியேல் உமது தடை சட்டத்தை மதிக்கவில்லை. தினமும் 3 முறை தன் தேவனிடம் ஜெபிக்கின்றான் என்று முறையிட்டனர். இதை கேட்ட மன்னர் மிகவும் வருத்தப்பட்டார். தானியேலை காப்பாற்ற எந்த வழியும் இல்லை என்பதை அறிந்தார். தானியேலை சிங்க குழியில் போடும்படி கட்டளையிட வேண்டியதாயிற்று. போடும் முன் மன்னர் தானியேலை நோக்கி, உன்னை நீ ஊழியம் பண்ணும் தேவன் உன்னை தப்புவிப்பாராக என்றார். தானியேல் குழியில் இறக்கிவிடப்பட்டார். ஒரு பெரிய கல்லால் குழியின் வாயை மூடி மன்னரின் முத்திரையால் அடையாளப்படுத்தப்பட்டது. மன்னர் அந்த இரவு முழுவதும் உணவும் உறக்கமும் இல்லாமல் கவலையோடு கழித்தார். அதிகாலையில் அவர் சிங்கக் குழியை நோக்கி விரைந்தார். குழியின் அருகே வந்து மனம் நொந்த குரலில், தானியேலே, உயிரோடு இருக்கும் தேவனின் ஊழியக்காரனே, உன்னை ரட்சிக்க உன் தேவனால் முடிந்ததோ என்று கூவினார்.
குழியிலிருந்து தானியேலின் குரல் கேட்டது. மன்னரே, என்றென்றும் வாழ்க. என் தேவன் தம் தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை அடைத்து விட்டார். மன்னரே, உமக்கு முன்பாக எந்த தீங்கும் நான் செய்யவில்லை. மன்னர் மிகுந்த சந்தோஷத்தோடு தானியேலை குழியிலிருந்து வெளியே எடுக்க கட்டளையிட்டார். தானியேலை குற்றம் சாட்டியவர்களை அவர்களின் குடும்பங்களுடன் சிங்கக்குழியில் போடும்படி ஆணையிட்டார். தானியேலின் தேவனை புகழ்ந்து ஒரு புதிய சட்டம் பிறப்பித்தார். இந்த கதையிலிருந்து நாம் பெறும் ஒழுக்கமான பாடங்கள் என்னவென்றால், அசைக்க முடியாத நம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் தேவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நேர்மையின் வெற்றி இந்த கதையில் தெரிகிறது. அதாவது பொறாமை மற்றும் வஞ்சகத்திற்கு நேர்மை இறுதியில் வெல்லவே செல்லும். தேவனின் காப்பு. உண்மையான நம்பிக்கை உள்ளவர்களை தேவன் எப்பொழுதும் காப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆமீன், ஆமீன்.